வணக்கம். Thank you everybody for being here. இந்த படம் ஃபர்ஸ்ட் டைம் நான் இந்த நரேஷன் கேட்டது was a year and a half back. கிரு என்னை கால் பண்ணி, நான் வந்து டிரைவ் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது டிரைவ் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஃபுல் படத்தை நான் வந்து நரேஷன் கேட்டேன். Um, எனக்கு நரேஷன் கேட்கும்போது அந்த படம் எனக்கு தலையில அப்படியே ஓடும். Um, அ- அப்பலேருந்து இப்போ வந்து இதை ஃபர்ஸ்ட் டைம் இங்கே பெரிய ஸ்க்ரீனில் பார்த்தேன்னா, ஸோ இங்கே பார்க்கும்போது it's like it's a very beautiful feeling. And எப்போவுமே அது இருக்கும் என் தலையில். அது ஓடின அந்த படம் uh, அதே மாதிரி டிரான்ஸ்லேட் ஆகுமா, இந்த ஸ்க்ரீனில் டிரான்ஸ்லேட் ஆகுமான்னு எப்போவுமே ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும் எனக்கு. I'm so happy. இந்த ஃபைனல் ப்ராடக்ட் வந்து இது பார்க்கும்போது அது ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. கிரு வந்து she's a wonderful writer. எனக்கு not just as a director but as a person, everything, I'm very fond of her. So wish you the best, Kiru. <laughs> And எல்லாருமே, my my wonderful cast, my friends Ravi, Vinay, Bhanu, Yogi, Yogi B, எல்லாருமே um, um, ஒரு செட்ல வந்து ஈவன் ஒருத்தர், ஒன் பர்சன் வந்து ஈகோ எடுத்துட்டு உள்ள வந்தா அது வந்து ஒரு டிஸ்டர்பிங் விஷயமா இருக்கும். இந்த செட்ல மட்டும்தான் அந்த மாதிரி ஒருத்தர் கூட இருக்கல, not from the hero, not from the director, not from anybody. So அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் எப்போவுமே I will always remember. And like I always say, அவங்க கூட வந்து for a lifetime if I have to do films, I'll be happy இந்த க்ரூ கூட பண்ணுறது. அந்த ஃபைனல் அவுட்புட் வந்து ரஹ்மான் சாரோட மியூசிக், ரஹ்மான் சார் பண்றாங்கன்னு கிரு சொன்னப்போ அது ஒரு பெரிய ரிலீஃபா இருந்தது. இந்த மாதிரி ஒரு படம் ரஹ்மான் சார் பண்ணா அது வந்து டாப் லெவல்ல இருக்கும். அதுக்கு மேல nobody can do better than him. So final product வந்து the visual is the most the most important. And Gavemic, you have done the best that we could have got for this film. Thank you for making us look so wonderful and for making the film look so rich and so beautiful.
எனக்கு உடம்பு சரியில்லை, ஸோ கொஞ்ச நேரம் பேசினா I start coughing. So yeah, so everybody in the crew, Lawrence Kishore, Latha, everybody, all எல்லாரும் ஒன்றா வந்து இந்த படத்தை இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அண்ட் நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படம். Um, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு எப்போவுமே நான் யோசிச்சுட்டு இருப்பேன். Um, ஒரு பவுண்ட்ரிஸ் எல்லாம் பிரேக் பண்ணி ஒரு பாத் பிரேக்கிங்கான ஒரு ஃபிலிமாக இருக்கும். ஸோ அண்ட் ரொம்ப ஃபன்னாக இருக்கும். ராம் காம்னு நம்ம சொல்ல முடியாது, ஏன்னா ஒரு ஃபிலிம் ஒரு லைட்டர் ஜானர் ஆயிட்டா அதை ராம் காம், அதுக்கு ஒரு பேர் தான் இருக்குது rom com, but that's not true. அது ராம் காம்னு சொல்ல முடியாது, அது ஒரு ரொமான்டிக் ட்ராமான்னு சொல்லலாம். There's a lot of drama that uh, is there uh, in the film. <coughs> So um, <laughs> so um, நான் வந்து லைக் I said, நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் இந்த படத்தை இந்த படத்தை பார்த்து. அண்ட் எனக்கு இப்போ எக்ஸைட்டடாக இருக்குது தியேட்டரில் நான் போய் பார்க்கணுன்னு. ஸோ I hope எல்லாருமே போய் பாருங்கள். பொங்கல் இவ்வளோ ஆஸ்பீஷியஸான ஒரு நாள், அந்த நாள் நம்ம வரோம். So we are all super thrilled and please watch the film and enjoy the film. Thank you.
Thank you so much, ma'am, and get well soon. அடுத்ததா இங்க பேச கூப்பிட போறவர் வந்து இவரை முதல்.